பார்க்க போகிறது luxury sarees and premium sarees. ரெண்டு டிசைன்ஸில் சாரீஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லக்ஸுரியில் ஒரு மெட்டாலிக் கலர், அதுக்கு ஒரு dark Barbie pink colour combination, ஒரு ட்வின் பார்டர் வரும், ஒரு டிஷ்யூ பார்டர் அண்ட் பட்டு பார்டர். பட்டு பார்டர்ல ஒரு medium size copper zari. Saree ஃபுல்லாக இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் வரும். ஒரு சூப்பர் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இது டானா வார்ப்பு. சாரி கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். டிசைன்ஸும் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. இதெல்லாம் டிமாண்ட் கலர், லிமிடெட் பீசஸ். பிடிச்ச சாரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு கலரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்வின் ஷேடு வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுக்கு ரெக்ஸோனா கலர், ஒரு dark colour, tissue border and piping border contrast கலர்லேயே வருது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் பாக்ஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். கலரே ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து மீனா புட்டா சாரீஸில் ஒரு லக்ஸுரி சாரி. இது பார்த்தீங்கன்னா half white colour, half white ரொம்ப அழகா இருக்கு சாரியோட கலரு. அதுக்கு dark navy blue colour combination. இதில் பார்த்தீங்கன்னா copper zari and silver zari work பண்ணியிருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். டானா வார்ப் சாரி. இதுக்கு பேர் மீனா வார்ப்புன்னு சொல்லுவாங்க. பல்லுலையும் பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க், மீனா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ப்ளூ கலர், நல்ல ஒரு டார்க் கலர், அதுக்கு maroon colour combination. Contrast pallu and blouse. Contrast கலர்லேயே பைப்பிங் பார்டர் வரும். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சரி சில்வர் சரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. டானா வார்ப்புங்கிறதுனால பல்லு கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கு. மோஸ்ட் ரிக்வஸ்டட் சாரி. போன வீடியோவில் க்ரீன் கலர் நிறைய என்கொயரி வந்தது. அகைன் பீசஸ் இருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்து அதுக்கு மேலே இந்த டிசைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னம் டிசைன் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு dark pink colour combination. Saree ஃபுல்லாக 1000 புட்டா வரும். ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு ஆப்பிள் கிரீன் மாதிரி, அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். ஒரு சூப்பர் ராணி பிங்க் கலர், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். இதுக்கு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கிறது சாரி ஃபுல்லாக சில்வர் சாரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. டிஷ்யூ பார்டரும் சில்வர் சரியில வருது. அதுக்கு கான்ட்ராஸ்ட் பைப்பிங் பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து மஸ்டர்ட் எல்லோ பார்த்தீங்கன்னா ஒரு ராயல் கலர், அதுக்கு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன். இந்த சாரியில பார்த்தீங்கன்னா பார்டர் வர இடத்துல இந்த தோரணம் டிசைன் சாரி ஃபுல்லாக வந்துடும். ஒரு சீக்வன்ஸ் டைப்பு. அடுத்து வந்து புட்டா டிசைன் சாரி ஃபுல்லாக வரும். பிங்க் கலர்ல பைப்பிங் பார்டர் மட்டும் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுக்கு யூஸ் பண்ணிருக்கிற சாரி காப்பர் சாரி யூஸ் பண்ணிருப்பாங்க. இதுல அன்னம் டிசைன்ஸ் வருது. அதுக்கு மேல ஃப்ளவர் பேட்டர்ன்ஸ். கிரீன், ஸ்னேகா கிரீனுக்கு சூப்பரான ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன்.
இது பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வருது. காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான designs. Contrast pallu and blouse. இது டானா வார்ப்பு லக்ஸுரியாக இருக்கும். எதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லு டிசைன் ரொம்ப ரிச்சாக இருக்கும். அடுத்து ஒரு டார்க் பர்பிள் கலர், அதுக்கு dark bottle green colour combination. இது மீனா புட்டா சாரி. பார்த்தீங்கன்னா ரொம்ப டிசைன்ஸ் நிறைய இருக்கும். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு dark green, contrast pallu and blouse. பல்லு டிசைன்லையும் மீனா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஒரு grand saree, tissue border and contrast கலரில் பைப்பிங் பார்டர் வருது. அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன். ஸ்னேகா கிரீனுக்கு ஒரு ஆர் ப்ளூ கலர் காம்பினேஷன். ஒரு அட்டகாசமான கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகா இருக்கும். ஒரு மீடியம் சைஸ்ல புட்டா டிசைனு, கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு ரிச் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். தானா சாரி நல்ல ஒரு க்ளோவா இருக்கும். மஸ்டர்ட் கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன், மீனா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. மீனா ஒர்க்குக்கே அதிகமான வீவிங் டைம் எடுக்கும். நார்மல் சாரியை விட இதுக்கு அதிகமாக டைம் எடுக்கும். அதுக்கு ஒரு green colour combination, contrast pallu and blouse. இதில் பார்த்தீங்கன்னா முந்திலையும் அந்த மீனா டிசைன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. Tissue border and piping border ரெண்டுமே வரும். பைப்பிங் பார்டர் மோஸ்ட்லி கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். அடுத்து ஒரு டார்க் பிங்க் கலர். பிங்க் கலருக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். இல்லை ஒரு சூப்பரான ராயல் கலர் காம்பினேஷன், சூப்பராக இருக்கும். Contrast pallu and blouse. Box டிசைனில் காப்பர் ஜரி ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. Tissue border and piping border வரும். தானா சாரிங்கிறதுனால கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு ஆப்பிள் கிரீன் கலர், ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். வெட்டிங் சாரி டைப்ல பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரியில் அன்னம் டிசைனில் full and full designs. 1000 butta saree, contrast கலரில் பைப்பிங் பார்டர் வருது. Contrast pallu and blouse. Charcoal colour, இது ஒரு டார்க் சார்கோல் கலர், பிளாக் இல்லை. இதுக்கு ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன். ஒரு மீடியம் சைஸ்ல காப்பர் ஜரி புட்டா டிசைன்ஸ் வருது. காப்பர் ஜரியில கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Pallu design ரொம்ப சூப்பரா இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டரும் வருது. அடுத்து ஒரு பிங்க் கலர். பிங்க் கலருக்கு டியூவல் கலர்ல வர ஒரு காம்பினேஷன். ரொம்ப ஒரு சூப்பரான colour combination. Contrast pallu and blouse. ஒரு மெட்டாலிக் ஷேடு இருக்கும். ஃப்ளவர் பேட்டர்ன்ல copper zari butta design, piping border and tissue border contrast கலர்ல வரும். அடுத்து ஒரு கிரீன் கலர். கிரீன் கலருக்கு dark Barbie pink colour combination. Silver zari saree, tissue border and piping border வருது. சாரி ஃபுல்லாக இந்த புட்டா டிசைன் நிறைய நெருக்கமாக வரும். Contrast pallu and blouse. தானா சாரி.
அடுத்து ப்ரீமியம் சாஃப்ட் சில்கில் ஒரு பிங்க் கலர். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டபுள் கலர், ஒரு ஆரஞ்சு ஷேட் கொடுக்கும். இதில் ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன்ஸ் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இது வந்து blouse piece. Tissue border and piping border contrast கலரில் வரும். சாரியில் புட்டா டிசைன்ஸ் நிறைய இருக்கும். ஸோ சாரி நல்லா கவர் கொடுக்கும் அந்த ஜரி ஒர்க்கு. அடுத்து இன்னைக்கு ஒரு புது வரவுன்னு பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாக சேம் கலர் வித்தவுட் கான்ட்ராஸ்ட். இது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்கில் இந்த மாதிரி புது பேட்டர்ன் கொண்டு வந்திருக்காங்க. சாரியோட கிளாத் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாக்ஸ் டிசைனில் காப்பர் ஜரி, ஒரு luxury pallu and contrast same colour blouse. இதில் பீசஸ் லிமிட்டடாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய என்கொயரியில் கேட்குறாங்க, சேம் கலர்லேயே soft silk கிடைக்குமான்னு. கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருக்கிறத புக் பண்ணிக்கலாம். அடுத்து பிஸ்தா கலர், ரொம்ப ஒரு சூப்பர் கலர். ஒரு ஷேட் பார்த்தீங்கன்னா எல்லோ ஷேட் கிடைக்கும். ஒரு ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலர் காம்பினேஷன் கிடைக்கும். சூப்பர் பல்லு அண்ட் ப்ளவுஸ் ரொம்ப ராயலாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும் சாரி. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், மைல்டு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ளவர் பேட்டர்னில் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸும் இது இருக்கும். இதுக்கு நம்ம கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் அட்டாச் பண்ணிக்கலாம். எல்லா ஜரியுமே காப்பர் ஜரியில தான் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து ஒரு டார்க் நேவி ப்ளூ. இதுக்கு மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட் வெயிட், ரெகுலர் வேருக்கு ரொம்ப நல்லா இருக்கும், சாயம் போகாது. கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பர் ப்ளூ கலர், அதுக்கு காப்பர் ஜரி நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஒரு அரக்கு கலர், பிளாக் இல்லை, நல்ல ஒரு டார்க் கலர். காப்பர் ஜரி நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கு box design copper zari saree ஃபுல்லாக வருது. ஒரு சூப்பரான பல்லு டிசைன், அதுக்கு பிளவுஸ். மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. அடுத்து ஒரு யானை கலர் மாதிரி green shade, copper zari use பண்ணி பாக்ஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு super colour, rich pallu and blouse. அடுத்து கான்ட்ராஸ்ட் கலர் சாரீஸு, ஒரு டார்க் பர்பிள் கலர், அதுக்கு pista colour combination, contrast pallu and blouse, copper zari border saree. இது பார்த்தீங்கன்னா ஜரி பாருங்க, ரொம்ப ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். டிசைன்டு பார்டர், நல்ல ஒரு dark colour, Black colour, Black கலருக்கு dark Barbie pink colour combination, copper zari. Copper zari black கலருக்கு ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். தானா சாரி, நல்ல கலர் பார்த்தீங்கன்னா பிரைட்டாக இருக்கும்.
அடுத்து மோஸ்ட் ரெக்வஸ்டட் மஸ்டர்ட், இதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். இது டானா சாரி. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், லைட் வெயிட், ரொம்ப அழகான combination. Contrast pallu and blouse, copper zari. அடுத்து நேவி ப்ளூ கலர், அதுக்கு dark pink colour combination. Copper zari work பண்ணியிருக்காங்க. டானா வார்ப்பு, நல்ல ஒரு bright colour, contrast pallu and blouse. இல்லை ஃபேன்சி டைப்ல புட்டா டிசைன் வரும். அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா சேம், அதுக்கு ஒரு R blue colour, pink colour combination, contrast pallu and blouse. Tana saree பார்த்தீங்கன்னா பிரைட்டாக இருக்கும். அடுத்து ஒரு பிஸ்கட் கலர், பிஸ்கட் கலருக்கு ஒரு டபுள் கலர் காம்பினேஷன். அது ரெட் மாதிரி வரும், அது ட்வின் ஷேடு. கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு ட்ரையாங்கிள் டிசைன்ஸில் copper zari work, borderless saree. அடுத்து ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர், அதுக்கு ஒரு super onion pink colour combination. பார்த்தீங்கன்னா டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாரியோட full view. Contrast pallu and blouse, borderless saree. ரொம்ப மெட்டீரியல்ஸ் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர், அதுக்கு ஒரு ப்ளூ ஷேட் காம்பினேஷன், ஒரு ஃபேன்சி புட்டா வருது. ஒரு super pallu and contrast blouse. அடுத்து ஒரு ஆலிவ் கிரீன் கலர், அதுக்கு பிளாக் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு சூப்பரான புட்டா டிசைன்ஸ். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளாக் ரொம்ப சூப்பராக இருக்கும். Contrast pallu and blouse. Pallu design ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும் அந்த பிளாக் கலருக்கு. இது அதிகமாக மூவ் பண்ண சாரி. ப்ளூ கலர், நல்ல ஒரு டார்க் ப்ளூ, அதுக்கு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். ட்ரையாங்கிள் டிசைனில் காப்பர் ஜரி, ஒரு சூப்பர் பல்லு அண்ட் பிளவுஸ். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு இதுக்கு நிறைய ஃபீட்பேக்ஸ் கிடைச்சிது. அடுத்து ஆஷ் கலர், ஆஷ் கலருக்கு ஒரு hot pink colour combination, onion pink colour மாதிரி வரும். Copper zari, contrast pallu and blouse. பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் இதில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஷ் ரொம்ப டிமாண்டான கலர். அடுத்து ஒரு ஹாஃப் ஒயிட் கலர், அதுக்கு ஒரு ரெக்ஸானா கலர் மாதிரி வர ஒரு டபுள் கலர் காம்பினேஷன். இது ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன். போன தடவை நிறைய ரெக்வஸ்ட்ல வந்தது, டிசைன்ஸ் வேற கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு பெப்சி ப்ளூ, அதுக்கு ஸ்னேகா கிரீன் கலர் காம்பினேஷன், ஒரு super colour combination. Copper zari use பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஃபேன்சி ரவுண்ட் புட்டா டிசைன்ஸ் வருது. பல்லு அண்ட் பிளவுஸ். இது டானா சாரி. கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோ கலர், எல்லோக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். டானா வார்ப்பு, நல்ல ஒரு பிரைட் கலர், சூப்பராக இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
அடுத்து பர்பிள் கலருக்கு ஸ்னேகா கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ காப்பர் ஜரி இந்த டார்க் கலருக்கு அழகாக எடுத்து கொடுக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு ஷைனிங்கான சாரி. அடுத்து அகைன் பேக் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாட்டில் கிரீன் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு ஆலிவ் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்டர் ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கு பார்டர் வரும். நல்ல ஒரு டிசைன்டு பார்டர், சூப்பர் டிசைன், அதிகமாக என்கொயரியில் வர சாரி. அடுத்து ஒரு நேவி ப்ளூ கலர். பேட்டர்ன்ஸ் நிறைய பார்த்துருக்கோம். அதிகமாக மூவ் ஆகிற சாரீஸ் கலெக்ஷன் இதெல்லாமே. ஒரு ட்ரையாங்கிள் டிசைன்ஸில் copper zari, contrast pallu and blouse. அடுத்து ஒரு ஆரஞ்சு கலர், இது ஒரு டியூவல் கலர், அதுக்கு half white combination. Super colour combination. இது ரெண்டும் காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. லக்ஸுரி சாரி மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கு. Contrast pallu and blouse, double shader, நல்ல ஒரு ஷைனிங்கான சாரி. அடுத்து பர்பிளில் ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இது ஒரு டார்க் கலர், ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். டிசைனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து பிளாக் கலர், பிளாக் கலருக்கு ஆலிவ் கலர் காம்பினேஷன். பிளாக்கும் அதிகமாக ரெக்வஸ்ட் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். சாரியோட கவுண்ட் பொறுத்து மாறும். அடுத்து ஒரு சூப்பர் கலர், அதுக்கு green colour combination. Dark violet colour, தானா வார்ப் சாரி, நல்ல ஒரு ஃபேன்சி புட்டா டிசைன். அடுத்து டார்க் க்ரீனில் டிசைன் வேறு, அதே ஆலிவ் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப ஒரு சூப்பரான colour combination. Contrast pallu and blouse. பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலருக்கு ஒரு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். இது ஒரு டபுள் ஷேடு, நல்ல ஒரு ஷைனிங்கான சாரி. ட்ரையாங்கிள் டிசைனில் copper zari, contrast pallu and blouse. Bottle green colour, bottle green கலருக்கு டார்க் மெஜந்தா கலர் காம்பினேஷன். ஒரு ஃபேன்சி டைப் சாரி. புட்டா டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கு. ஒரு super pallu and contrast blouse, borderless saree. அடுத்து நேவி ப்ளூ கலருக்கு ஒரு hot pink colour combination. Combinations வேறு, சூப்பர் கலர் காம்பினேஷன். தானா சாரி, நல்ல ஒரு bright colour, contrast pallu and blouse.
ஆரஞ்சு கலருக்கு சாண்டில் கலர் காம்பினேஷன் பார்த்தோம். இது ஒரு light pista colour combination, super colour combination, contrast pallu and blouse. Copper zari use பண்ணியிருக்காங்க. டிசைனே ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பிளாக் கலருக்கு டார்க் ஒரு olive colour combination, contrast pallu and blouse. ஒரு டார்க் வயலட் கலர், அதுக்கு காம்பினேஷன் பாருங்க. ஒரு dark olive colour combination, contrast pallu and blouse. Navy blue colour, navy blue கலருக்கு பிஸ்தா கலர் காம்பினேஷன், ஒரு டார்க் பிஸ்தா கலர், காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. Border saree, contrast pallu and blouse. அடுத்து டார்க் பர்பிளுக்கு ஆலிவ் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, copper zari use பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு சாரிக்கும் ரெண்டு காம்பினேஷன்ஸ் இருக்கு. ஒன்று பிஸ்தா கலர், ஒன்று ஆலிவ் கலர் இருக்கு. ஃபோட்டோஸ் கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். சேம் கலர்லேயே அதே காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse.